Hi friends, welcome to Magical Crime Story. இப்போ நம்ம பார்க்க போகிறது உண்மையாகவே ஒரு 2 நாளைக்கு முன்னாடி தீர்ப்பு வந்த ஒரு க்ரைம் ஸ்டோரி. இது ஜெர்மனியில் நடந்திருக்கு. இதை எப்படி சொல்கிறதுன்னு எனக்கு தெரியல. 71 வயசு தாத்தா இந்த மாதிரிலாம் பண்ணியிருக்காராங்கிறத நினச்சாலே கொலை நடுங்குது. ஒட்டுமொத்தமாகவே இந்த கேஸ் ஜெர்மனியில் ஒரு பெரிய பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு. வாங்க இந்த க்ரைமில் என்ன நடந்துச்சுன்னு பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். பாரிஸ் 71 வயசு தாத்தாவுக்கு என்ன தண்டனை கிடைக்க போகுதுங்கிறத கேட்க ஒட்டுமொத்த பிரான்ஸ் நாடும் எதிர்பார்த்துக்கிட்டு இருந்துச்சு. அனைவரும் விரும்பியது போலவே கடுமையான தண்டனை கிடைச்சாலும் இது பாதிக்கப்பட்டவருக்கு எந்த வகையில் நீதியை பெற்று தருங்கிறத பல பேர் கேள்வி எழுப்பியிருக்காங்க. என்ன நடந்தது வாங்க பார்க்கலாம். பிரான்ஸை சேர்ந்தவர் 71 வயசு டொமினிக்யூ. இவரோட மனைவி 72 வயசு கிசல். தன்னுடைய மனைவிக்கு பாலில் தூக்க மாத்திரையை கலந்து தினமும் சாப்பிட கொடுத்துருக்காரு டொமினிக்யூ. தூக்க மாத்திரை கலந்திருப்பது தெரியாமல் கிசலும் அதை குடிச்சிருக்கு வந்துக்கிட்டு இருக்காங்க. பிறகு போதை மாத்திரைகளை அந்த பால்லையே கிசலுக்கு டொமினிக்யூ டெய்லி கொடுத்துருக்காரு. லாஸ்ட்டாக கிசல் மயங்கி விழுந்ததும் அவரை பலாத்காரம் செய்கிறதுக்கு ஆட்களை ரூமுக்குள்ளே அனுப்பியிருக்காரு டொமினிக்யூ. இதற்குன்னே ஆட்களை ஆன்லைனில் தேர்ந்தெடுத்து மனைவியை கற்பழிக்க வச்சிருக்காரு. தொடர்ந்து 10 வருஷமாக டொமினிக்யூ இந்த செயலில் ஈடுபட்டு வந்திருக்காரு. வயசானவங்கிறதுனாலையும் கிசலோட ஒன்றா வாழ்ந்துகிட்டு இருக்கிறதுனாலையும் அவர் மேலே யாருக்கும் எந்த சந்தேகமும் வரல. ஒரு நாள் டொமினிக்யூ ஷாப்பிங்க்கு போனப்போ அங்கே வந்த ஒரு சின்ன பொண்ணை ரகசியமாக கேமராவில் வீடியோ எடுத்திருக்காரு. அப்போ தான் போலீஸுக்கிட்ட வசமாக சிக்கியிருக்காரு. இவரோட ஃபோனை வாங்கி பார்த்த போலீஸாருக்கு தலையே சுற்றி போச்சு. ஏராளமான ஆபாச வீடியோக்கள் அதில் இருந்திருக்கு. அதுக்கப்புறம் அவரோட வீட்டுக்கு போய் லேப்டாப், கம்ப்யூட்டரில் எல்லாத்தையும் செக் பண்ணி பார்த்துருக்காங்க. அதில் தன்னுடைய மனைவியான கிசலோட பல பேர் பலாத்காரம் செய்கிற வீடியோ, ஃபோட்டோ லேப்டாப்பில் சேவ் பண்ணியிருக்கிறத கண்டு போலீஸார் அதிர்ச்சி அடைஞ்சிருக்காங்க. டொமினிக்யூ கிசல் தம்பதிக்கு ஒரு மகள், 2 மகன்கள் இருந்திருக்காங்க. 10 வருடங்களாகவே மனைவியை பலாத்காரம் செய்வதற்காக 26 வயசுலேருந்து 74 வயசு வரைக்கும் உள்ள ஆளுங்களை ஆன்லைனில் தேர்வு செஞ்சு வந்திருக்காரு. மனைவி ஆழ்ந்த மயக்க நிலையில் இருக்கும்போது பலாத்காரம் செய்வதற்காக ஏற்கனவே தேர்ந்தெடுக்கப்பட்ட நபருக்கு ஃபோன் செஞ்சு வரவழைப்பாராம் டொமினிக்யூ. இது போல் கிசலை இதுவரை 72 பேர் 92 முறை பலாத்காரம் செய்திருப்பதாகவும் இதில் 51 நபர்கள் மட்டுமே அடையாளம் காணப்பட்டிருக்கதாகவும் தெரிய வந்திருக்கு. இந்த வழக்கு நீதிமன்றம் வரைக்கும் வந்திருக்கு. ஒவ்வொரு முறையும் வழக்கின் விசாரணை நடந்த பிறகெல்லாம் டொமினிக்கியோட 2 மகன்களும் கோர்ட்டுக்கு தந்தையோட வந்திருக்காங்க. கோர்ட்டில் கிசலின் வழக்கறிஞர் வாதாடும்போது கிசலுக்கு உடம்பு சரியில்லை, பலாத்காரம் செய்யும்போது தான் போதையில் இருப்பதை கூட அவரால் உணர முடியல, அந்த அளவுக்கு அதிகமாக போதை மருந்து கலக்கப்பட்ட உணவை தந்திருக்காங்க. அந்த போதையால் என்ன நடந்தது என்றே அந்த கிசலுக்கு 10 வருஷமாக தெரியாமல் இருந்திருக்கு. அவரால் அதை உணரவும் கூடிய முடியலை. அளவுக்கு அதிகமாக போதை மாத்திரைகள் கொடுத்ததுனால அவரோட உடல்நிலையும் மோசமாயிருக்கு, ஞாபக மறதியும் வந்திருக்கு. எவ்வளவோ சிகிச்சை அளிச்சும் பயனில்லை அப்படின்னு கோர்ட்டில் வாதாடி இருக்காரு கிசலோட வழக்கறிஞர். இது போல் இன்ட்ரெஸ்டிங்கான க்ரைம் ஸ்டோரிஸோட அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நான் சொல்கிற க்ரைம் ஸ்டோரிஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Bye friends.